அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம், மெய்த்தன்மை இதை ஆராயக்கூடிய ஒரு ஆராய்ச்சி கூடம். இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு நிகழ்வு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை கேட்டுக்கொண்டு, நேற்றைய தினம் நான் கூறியபடி சப்ஸ்கிரைப் செய்தீர்கள், அதற்கு எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, முடிந்தவரை இந்த காணொலியை முழுவதும் பாருங்கள். அப்பொழுதுதான் நமக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும். இங்கு கூறப்படும் விஷயங்கள் அனைத்துமே அறிவுரை அல்ல, இது ஒரு கலந்து உரையாடலே, கலந்து உரையாடி கொண்டிருக்கிறோம். இங்கு அறிவுரை கூறும் அளவிற்கு நான் இன்னும் வளரவில்லை. சரி நண்பர்களே, இப்பொழுது நாம் தகவலுக்கு வருவோம். இன்றைய தகவல் என்னவென்றால், ஞான பெருமகன் வள்ளல் பெருமான் அருளிய சுக்குப்பொடி எப்படி தயாரிப்பது, இந்த சுக்குப்பொடியின் பயன்கள் என்ன, தூய்மையான சுக்குப்பொடி, விஷம் அற்ற சுக்குப்பொடியை எப்படி தயாரிப்பது நேற்றைய உங்களிடம் சொல்லியிருந்தேன். எனவே இன்றைய பதிவிலே நாம் இதை பற்றி காண்போம். இந்த சுக்குப்பொடியை பற்றி ஒரு சொலவடை இருக்கிறது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பார்கள். இந்த இரண்டுமே இன்றும் வணங்கிக் கொண்டிருக்கிறது சொலவடையாக, ஒரு சொல் வழக்காக. சரி, இந்த சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை என்றால் மருந்தின் உச்சகட்டம், மருந்தின் அதாவது மகாராஜா என்று கூட சொல்லலாம். மருந்தின் மகாராஜா, மருந்தின் மன்னர் சுக்கு. இந்த சுக்கு பொடி, சுக்கு மட்டும் இருந்தால் போதும், நமக்கு வியாதியே பெரும்பாலும் வராது. அந்த அளவிற்கு நோய் எதிர்ப்பு ஆற்றல், விட்டமின்கள் நிறைய இருக்கிறது. காப்பர் இருக்கு, அயன் இருக்கு, விட்டமின் B6 இருக்குது, விட்டமின் B9 இருக்குது, ரிபோபிளவின் இருக்குது, அது விட்டமின் B2, அப்புறம் வந்து விட்டமின் C இருக்குது, மேங்கனீஸ் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. இந்த விட்டமின் B3 என்ன செய்யுது? கொழுப்பை குறைக்கிறது. அதாவது பருமனா உள்ளவர்கள் இந்த சுக்குப்பொடியை தினந்தோறும் பருகி வந்தால், சுக்குப்பொடி நீரை பருகி வந்தால் உடல் பருமன் குறையும், நரம்பு மண்டலம் சுத்தமாகும், கண் பார்வை தெளிவாக இருக்கும். அதாவது காப்பர் இருக்கிறதுனால மூளை திறன் அதிகரிக்கும், அயன் இருக்கிறதுனால உடல் வலுவாகும், மேங்கனீஸ் இருக்கிறதுனால எலும்பும் வலுவாகும். அப்புறம் வந்து இந்த புண்ணெல்லாம் காயறதுக்கு மேங்கனீஸ் தேவைப்படுது. அதனால உடலில் உள்ள புண் ஆற வேண்டும் என்றால் இந்த சுக்குப்பொடி மிக மிக அவசியமானது ஒன்று. சரிங்களா? இவ்வளவு மருத்துவ குணம் நிறைந்த இந்த சுக்குப்பொடி வள்ளல் பெருமான் ஆராய்ச்சி செய்து அதை சுத்தமான விஷமற்ற சுக்குப்பொடியாக எப்படி தயாரிக்க வேண்டும், அதை எப்படி கலந்து உண்ண வேண்டும், அருந்த வேண்டும் என்று நமக்கு ஒரு அழகான சூத்திரத்தை கொடுத்திருக்கிறார். சரி, அதை பற்றி இப்பொழுது தெளிவாக காண்போம். நண்பர்களே, இந்த சுக்குப்பொடி மிஞ்சிய மருந்தும் இல்லை என்பார்கள், சுப்பிரமணியத்தை மிஞ்சிய கடவுள் இல்லை என்பார்கள். அந்த சுப்பிரமணியம் என்ற கடவுள் ஒன்றுமல்ல, அங்கே காந்தம், உடலிலே காந்த சக்தி மிகுந்தாலே அங்கே சுப்பிரமணியம் என்று சொல்லக்கூடிய இரையாற்றல் மிகுந்துவிடும். அப்பொழுது இரையாற்றல் மிகும்போது நமக்கு ஆற்றல் மிகுந்து நாள்தோறும் உற்சாகமாக நமது உடல் சக்தி மிகுந்ததாக ஆகிவிடும். எனவே இதுதான் சுப்பிரமணியம். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை என்று நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். இது மருந்துகளின் மன்னர் என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு சுக்குப்பொடி. காலையில் இஞ்சி, கடும்பகல் சுக்கு, இரவில் கடுக்காய். இதை உண்டால் நமக்கு எந்தவித உடலிலே சக்தியற்ற நிலை ஏற்படாது என்கிறார்கள் ஞான பெருமக்கள். சரி, இந்த சுக்கை எப்படி சுத்தம் செய்வது? விஷம் இருக்கிறது. நான் நேற்றே சொல்லியிருந்தேன், ஒவ்வொரு பொருளிலும் விஷம் அமுதம் இருக்கிறது. நேற்று நீரின் தத்துவத்தையும் விஷம் அமுதம், விஷத்தையும் அமுதத்தையும் பார்த்தோம். இது வள்ளல் பெருமான் சொல்லியது, என்னுடைய சொந்த கருத்து அல்ல. எனவே வள்ளல் பெருமான் என்கின்ற மகா ஞானி சொன்ன கருத்தை தான் உங்களிடம் நான் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிறேன், உரையாடி கொண்டிருக்கிறேன் நண்பர்களே. எனவே இந்த சுக்கு பொடி என்பது மிக அற்புதமான பொடி என்று சொன்னேன். இந்த சுக்கை எப்படி சுத்தப்படுத்துவது? வாருங்கள், அங்கே செல்வோம். இப்பொழுது சுக்கை சுத்தப்படுத்துவதற்கு, அதை பாடம் செய்வதற்கு தேவையான பொருள் சுண்ணாம்பு. சுண்ணாம்பு எங்கேயும் கிடைக்கும். ஒரு 2 ரூபாய்க்கு சுண்ணாம்பு வாங்கிங்க, சரிங்களா? அப்புறம் வந்து ஒரு 100 கிராம் சுக்கு எடுத்துங்க. 100 கிராம் சுக்கு எடுத்து அந்த சுண்ணாம்பு வாங்கிட்டு வந்தீங்க இல்லையா, அந்த சுண்ணாம்பை தண்ணியில் போட்டு கரைச்சி அந்த கரைச்ச அந்த தண்ணியில் அப்படியே கரைத்தால் அங்கே ஒரு திரவ நிலை உண்டாகும், சுண்ணாம்பு நீர். அந்த சுண்ணாம்பு நீரிலே இந்த 100 கிராம் சுக்கையும் போட்டு மூடிவிட வேண்டும். போட்டு அதை மூழ்கும் அளவிற்கு அதை செய்துவிட வேண்டும். அப்படியே முடிந்தால் ஒரு இரவு முழுவதும் வச்சிருங்க. அது நன்றாக ஊறி இருக்கும். அந்த சுண்ணாம்பு மேலே சென்று படிந்திருக்கும். காலையில் அதை வடிகட்டி விட்டு நன்றாக நிழலில் காய வையுங்கள். நன்றாக நிழலில் காய வைத்தவுடன் அது அதாவது கெட்டித்தன்மையாகி விட வேண்டும். அந்த சுண்ணாம்புல ஊற வச்சிங்கன்னா ஈரப்பசையோடு இருக்கும். அதை எடுத்து நல்லா காய வச்சிங்கன்னா அங்கே அந்த ஈரம் போய்விடும். அந்த ஈரம் போய் நல்லா கெட்டிப்பட்டு விடும். கெட்டிப்பட்ட உடனே என்ன செய்யணும், அதை எடுத்து சுடணும்.
கேஸ் அடுப்பில் வச்சு சுடுங்க. சுட்டவுடன் அது கருகும் அளவுக்கு சுட வேண்டும். அந்த கருகும் அளவிற்கு சுட்டுவிட்டு அந்த மேலே இருக்கு இல்லையா, தோல் இருக்கு இல்லையா, அந்த தோலை நீக்கிவிட வேண்டும். கரணி, அதாவது கத்தி கொண்டு சீவி நீக்கிவிட வேண்டும். அதை நீக்கினீங்கன்னா விஷம் அற்றுவிடும். இந்த சுண்ணாம்பு போய் என்ன செய்து விஷத்தை முறித்து விடுகிறது. விஷத்தை முறித்தவுடன் அந்த சுண்ணாம்பை நாம் நீக்க வேண்டும். சுண்ணாம்போடு சாப்பிட்டோம்னா நம்ம என்ன ஆகும்? உடல் வெந்துவிடும். என்னால் அவ்வளவு அவ்வளவு சூடான பொருள் அந்த சுண்ணாம்பு. எனவே உடல் வெந்துவிடும். எனவே அந்த சுண்ணாம்பையும் போக்க வேண்டும். சுண்ணாம்பை போக்குவதற்கு அடுப்பிலே சுட வேண்டும். சுட்டுவிட்டு அந்த சுட்ட சுக்கினை எடுத்து கத்தி கொண்டு சுரண்டினால் மேல் தோல் போய்விடும். அங்கே விஷம் முறிந்துவிடும். விஷமற்ற இந்த சுக்கு சுட்ட சுக்கை எடுத்து மிக்சியில் போட்டு அடிச்சிங்கன்னா பவுடர் ஆகிடும். அந்த பவுடரில் திப்பியெல்லாம் இருக்கும். அதை சலிச்சு தூராக வைத்துக் கொள்ளுங்கள். தூராக வைத்து கொண்டால் அதை எடுப்பதற்கு நமக்கு சுலபமாக இருக்கும். அந்த சுக்குத்தூளை எடுத்து நேற்று நான் சொன்னேன் இல்லையா, நீர், அமுத நீர், விஷமும் பூதமும் நீக்கிய அமுத நீரில் இந்த சுக்கு பொடியில் இந்த இருக்கு இல்லையா, இந்த சிம்டான்னு சொல்லுவாங்க, அதை இந்த அளவிற்கு ஒரு 3, 1 2 3 எடுத்து போட்டு அதோடு நாட்டு சர்க்கரை சேர்த்து அருந்தினால், மதியம்தான் அருந்த வேண்டும். சாப்பிட்ட பிறகு இதை அருந்தினால் உங்களுக்கு ஆற்றல் பெருகும், அனைத்தும் உங்களுக்கு உடல் சீராகும். இதை செய்து பாருங்கள். இதனுடைய சுவையும் நன்றாக இருக்கும், உடலும் வலுப்பெறும். எனவே இந்த சுக்குப்பொடி என்பது விஷம் நீக்கப்பட்ட சுக்குப்பொடியாக மாற வேண்டும் என்றால், கடையில் வாங்குற சுக்குப்பொடியெல்லாம் அப்படியே வாங்கி அந்த மில் அல்லரில் போட்டு அடித்து கொடுத்துருவாங்க. அதில் வந்து விஷத்தன்மை நிறைய இருக்கும். நம்ம விஷத்தன்மையோடு ஏன் நாம் பருக வேண்டும் நண்பர்களே? இது கொஞ்சம் ப்ராசஸ் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் உடலுக்கு தேவையானது. நாம் எவ்வளவோ நேரத்தை வீணடிக்கிறோம். நம் உடலுக்காக ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் வீணடிப்பதில் தவறே இல்லை. அது மட்டுமல்ல, மருத்துவரிடம் சென்று அலைந்து திரிந்து அவரிடம் காத்து கிடந்து அங்கே நமது உடலுக்காக சீர் செய்ய செல்கிறோமே, அப்பொழுது எவ்வளவு பண விரயம், நேர விரயம். அது மட்டுமல்ல, அவர் தரும் அந்த மாத்திரை, ஊசி இதெல்லாம் நமது பக்க விளைவை ஏற்படுத்தி நமது உறுப்புகளை எல்லாம் பாழாக்கிவிடும். அந்த உறுப்புகள் பாழாகிவிட்டால் இறைவன் தந்த உடல், இந்த உடலை நாம் பாழாக்கலாமா?
நினைத்து பாருங்கள். நீங்களே உங்களிடம் கேள்வி கேளுங்கள், நாம் செய்வது சரிதானா என்பது உங்களுக்கு தெளிவாக விளங்கும். இந்த ஞானப்புரிதல் வந்துவிட்டால் நமக்கு அனைத்துமே தெளிவாக தெரியும் நண்பர்களே. எனவே இந்த சுக்குப்பொடி என்பது ஒரு அற்புதமான மருந்து. மதியம் அருந்த வேண்டும், சாப்பாட்டுக்கு பிறகு அருந்த வேண்டும். அருந்தினால் உங்களுக்கு உங்கள் உடலிலே இந்த நான் சொல்லக்கூடிய முக்கியமாக காப்பர் இருக்குங்க. இந்த காப்பர் மூளைத்திறனை அதிகரிக்கும். சிறு குழந்தைகளுக்கு, அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிகவும் தேவையானது இந்த சுக்குப்பொடி. அது மட்டுமல்ல, நாம் உண்ட உணவு செரித்து விடும், எளிதில் சீரணமடையும். எளிதில் சீரணமடைந்து விட்டாலே போதும், நமக்கு என் ஆற்றல் நிறைய கிடைக்கும். இந்த சீரண கோளாறுனால்தான் எல்லா வியாதி வருது. சீரணம், நாம் உண்ட உணவு செரித்து விட்டால் நமக்கு வியாதியே வராது. எனவே இந்த சுக்கை, சுட்ட சுக்கை, விஷம் நீக்கிய சுக்கை, வள்ளல் பெருமான் அருளிய இந்த அற்புதமான சுக்கு மருந்தினை உண்டு அருந்தி மகிழ்ந்து வாழ்வில் நோயற்ற தன்மையோடு வாழ்ந்து இந்த உலகத்திற்கும் நம் குடும்பத்திற்கும் வளமாக இருப்போம் என்று கூறி, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் என்றும் மகிழ்ச்சியோடும் ஆனந்தத்தோடும் இருந்து இந்த உலகிலே நீண்ட நாள் வாழ வேண்டும் என்ற அற்புத கருத்தோடு இந்த கருத்தை நிறைவு செய்கிறேன், இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம் இன்னொரு பதிவிலே. நண்பர்களே, உங்களுக்காக பாருங்கள், நாளை சந்திப்போம். சந்திப்போமா? சந்தித்துக் கொண்டே இருப்போம் நண்பர்களே.